சிக்கந்தர் பாட்சா வந்து மேல இருந்து முருகனையும் வள்ளி தெய்வானையும் கூப்பிட்டு பக்ரீத் கொண்டாடுறோம், நீங்க 3 பேரும் வந்து சாப்பிட்டு போயிருங்கன்னு சொல்லி சிக்கந்தர் கூப்பிட்டாரு. சிக்கந்தர்கிட்ட போய் அவங்க 3 பேரும் போய் சாப்பிட்டு வந்தாங்க. இப்படியான மத நல்லிணக்கம் என்பது TamilNadu காலம் காலமாக கடைபிடித்து வருகின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு TamilNadu முழுவதும் இருக்கின்ற எத்தனையோ தர்காக்களிலே சந்தனக்கூடு நடக்கின்றது. அதே போல பல்வேறு கோயில்களிலே திருவிழாக்கள் நடக்கின்றது. சந்தனக்கூடிலே இந்துக்கள் பங்கு பெறாத சந்தனக்கூடு என்பது எங்கேயுமே கிடையாது. இந்துக்கள் பங்கு பெறுவது என்பது போய் வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்ல, அந்த நிகழ்விலே அவர்கள் தான் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள். இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்திலே காட்டுப்பாவா பள்ளிவாசல்னு ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காவுடைய அந்த தர்காவுக்கு அருகாமையிலே நல்லூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த நல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் இல்லாமல் அந்த சந்தனக்கூடு நடக்காது. ஏன்னு கேட்டா அந்த சந்தனக்கூடுக்கு தேவையான அனைத்து ஜாமான்களும் அந்த நல்லூரில் இருக்கின்ற கள்ளர் சமுதாய மக்கள்கிட்ட தான் இருக்கு. அப்ப இந்த இஸ்லாமியர்கள் போய் அவங்களை மேலதாளத்தோட கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து திருவிழாவை ஆரம்பிப்பாங்க. அதே போல இந்த Madurai யில ஒரு திருவிழா நடக்கும், நமக்கு எல்லாம் தெரியும், புட்டு திருவிழான்னு சொல்லுவாங்க. சிவன் புறம்படி வாங்கின கதைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாம் அந்த கதை தெரிஞ்சிருக்கும். அந்த புட்டு திருவிழாவிலே யாருக்கு இங்கே முதல் மரியாதை என்றால் ஒரு இஸ்லாமிய குடும்பத்திற்கு தான் முதல் மரியாதை. ஏன் புட்டு திருவிழா தொடங்கிய காலம் எப்ப, அந்த தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை இஸ்லாமிய குடும்பத்திற்கு தான் இங்கே முதல் மரியாதை. அந்த இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர் சொல்லுகின்றார், அவரை கோம்பை அன்வர் என்பவர் போய் பேட்டி எடுக்கிறார். என்னங்க புட்டு திருவிழாவுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்னங்க சம்பந்தம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இப்ப அந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கின்ற, இப்ப அந்த நிகழ்ச்சியை செய்கின்ற அந்த இஸ்லாமியர் சொல்றாரு, இது எப்ப ஆரம்பிச்சுன்னு எனக்கே தெரியல, நான் வந்து ஒரு அரசு ஊழியரா இருக்கேன். ஆனா இந்த புட்டு திருவிழா நடக்கும் போது அந்த திருவிழா போது நான் ஒரு வாரம் லீவு போட்டு வந்து அந்த வேலையை செஞ்சு எனக்கான மரியாதையை பெற்றுக்கொண்டு நான் போவேன். என்னுடைய மகன் வந்து ஒரு 10வது படிக்கிறான், அவனை நான் கூட கூட்டு வந்திருக்கேன், எனக்கு பின்னாடி அவன் செய்வான். இப்படியான ஒரு மத நல்லிணக்கம் என்பது காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது நாட்டிலே. குறிப்பாக தமிழ்நாட்டிலே RSS BJP கும்பல் வேறொன்று முடியல. அங்க அயோத்தியிலே ராமனை கையில் எடுத்தான், ஒரிசாவிலே பூரி ஜெகநாதனை கையில் எடுத்தான். ஆக தமிழ்நாட்டிலே எதையாவது கையில் எடுத்து இந்த மனித ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த RSS BJP கும்பலுடைய நோக்கம். ஆக இப்படி இந்த காவி கூட்டம் திட்டமிட்டே ஒரு மாநாடை நடத்துகிறது என்றால் அந்த மாநாட்டிற்கு இந்துக்கள் உண்மையிலேயே பக்தர்கள் யாராவது போவாங்களா அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. நிச்சயமாக இந்த காவி கூட்டம், இந்த காளி கூட்டம் இந்த மண்ணிலே ஒரு மத கலவரத்தை திட்டமிட்டே உருவாக்கி ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கான வேலையை செய்வதற்காகத்தான் இந்த மதுரையிலே இந்த கூட்டம் இங்கே இறங்கி இருக்கின்றது. மதுரை என்பதை இவன் நினைக்கிற மாதிரி அந்த கலவரத்தை உண்டாயிருக்க முடியுமா அப்படின்னு சொன்னா நிச்சயம் முடியாது. திருப்பரங்குன்ற பிரச்சனையிலே, திருப்பரங்குன்ற மலை பிரச்சனையிலே அந்த சிக்கந்தர் தர்காவாகட்டும், முருகனாகட்டும், வேற எந்த கடவுளர்களாகட்டும், அந்த கடவுளை அங்கே இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தார்களே ஒழிய அந்த பிரச்சனையை கொண்டு வந்தவன் யாரு அப்படின்னு சொன்னா சங்கி கூட்டம் தான் கொண்டு வந்தானே ஒழிய திருப்பரங்குன்றத்திலே இருக்கின்ற மக்கள் அந்த பிரச்சனையை அங்கு கொண்டு வரல. கோம்பை அன்வர் சொல்லுகின்றார், தமிழ்நாட்டிலே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான உறவு எத்தகையது? ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு ஆவண படமே எடுத்திருக்கிறாரு, தமிழ் முஸ்லிம்களின் வேர்களை தேடி. அந்த ஆவணப்படத்திற்கு பேரு யாரும் தமிழ் முஸ்லிம்களின் வேர்களை தேடி. ஆக தமிழர்களுக்கும் இஸ்லாமிய தமிழர்களுக்கும் அவர்கள் நம் மீது சூட்டப்பட்ட இந்து தமிழர்களுக்கும் எப்படியான உறவு முறை இருந்திருக்கிறது என்பதை அவர் அந்த ஆவணப்படத்தின் மூலமாக விளக்குகின்றார். அப்படியே ஆவணப்படத்தில் விளக்கும் போது சொல்கின்றார், இங்கே நீங்கள் குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். தொண்டிக்கு அருகாமையில் இருக்கிறது குணங்குடி மஸ்தான். குணங்குடி என்ற ஊரு, அந்த ஊரில் ஒரு காளி கோயில் இருக்கின்றது. அந்த காளி கோயிலுக்கு பூசாரி யாருன்னு சொன்னா ஒரு இஸ்லாமியர். இன்று வரை அந்த குணங்குடி என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலே இருக்கின்ற காளி கோயிலுக்கு பூசாரி யார் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமியர். யார் வேணாலும் போய் தெரிஞ்சுக்கங்க, நான் கற்பனையாக சொல்லவில்லை. நான் கூட அந்த ஊருக்கு போயிட்டு வந்து அந்த குடும்பத்தை பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். இந்த தவங்கிற தோழர்கிட்ட கூட அந்த ஒரு இணையதளம் வச்சிருக்காரு யூடியூப், அவர்கிட்ட கூட அந்த குணங்குடிக்கு போங்க, அவரை பேட்டி எடுங்கன்னு சொன்னேன். அப்படி கோம்பை அன்பர் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார் என்றால், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்குமான உறவு எப்படி, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான உறவு எப்படி என்பதை வகைப்படுத்தி சொல்லி இருக்கின்றார். அப்படி சொல்லும் போதுதான் சொல்றாரு, தூத்துக்குடி மாவட்டம் இன்னைக்கு திருச்செந்தூருக்கு அருகாமையிலே உவரி என்ற ஒரு கிராமம். அந்த உவரி என்ற கிராமத்திலே ஒரு பெரியவர், ஒரு 50-60 வயது மதிக்கத்தக்க ஒரு இஸ்லாமிய பெரியவர், இலங்கையிலிருந்து வந்து குடியேறியவர். அவர் வந்து அங்கே மஸ்கோத் அல்வா அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரம் செய்வாராம். மஸ்கோத் அல்வா, மஸ்கோத் அல்வான்னு சொல்லி அந்த ஊர் பூரா சுத்தி சுத்தி வியாபாரம் செய்வாராம். அந்த உவரி என்ற ஊரிலே 99% கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ மீனவர்கள். அப்படி அப்படி வியாபாரம் செய்து கொண்டு வரும்போது ஒரு வீட்டுக்குள்ளே அவர் நுழைகின்றார். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பொடியை நிற்கிறான், ஒரு 10-12 வயசு பொடிய.
இவரை தெரியாது. ஏன்னு கேட்டா அந்த வீட்டுக்கு, அதாவது அந்த வீட்டினுடைய மகப்புள்ள பேர், அவங்க ஆயா வீட்டுக்கு விருந்தாயா வந்திருக்கிறாங்க. இந்த ஐயா விறுவிறுன்னு உள்ள போறாரு. அவருடைய கூடையை அங்க இறக்கி வைக்கிறாரு. கூடையை இறக்கி வச்சுட்டு நேரா சமையல் கட்டுக்கு போறாரு. தட்டை எடுக்கிறாரு. அங்க சோறு இருக்கு, தட்டுல போடுறாரு. அப்படியே ஒரு பாயை விரிக்கிறாரு, உட்கார்ந்து சாப்பிடுறாரு. இந்த பையன் ஆச்சரியமா பாக்குறான், யாரும் இந்த ஆளை நம்ம பார்த்ததே இல்லையே, இப்படி வந்து சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க ஆயாவை தேடி ஓடுறான். யாருன்னே தெரியல, அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஐயா வந்தாரு, தட்டுல சோறு போட்டாரு, சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி ஓடி வந்து பறக்க பறக்க சொல்றான். அந்த அம்மாவுக்கு தெரியும் யார் சாப்பிடுறான்ட்டு. வந்து பாக்குறாங்க, மஸ்கோத் அல்வா விற்கிறவர் சாப்பிட்டு இருக்கிறாரு. அப்ப சொல்றாங்க, இது நம்ம ஐயாடா, நம்ம ஐயாவுக்கு தண்ணி வந்து வைடா அப்படின்னு சொல்லி அவரிடம் அந்த அம்மா சொல்லுகின்றார். இப்படி எண்ணற்ற விஷயங்களை அந்த யாதும் என்ற அந்த ஆவணப்படத்திலே தமிழகத்திலே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்குமான உறவு எப்படிப்பட்டது என்பதை விளக்குகின்றார். இன்னைக்கு தெலுங்கு பேசுபவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன உறவு? தெலுங்கு பேசுகின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் இஸ்லாமியர்களுக்கும் அவர்களுக்கான உறவு மாம மச்சான் உறவு. தன்னுடைய அத்தமைய மாமய மாதிரி கேலியா பேசிக்குவாங்க, கோபமே வராது. உங்க அக்கா வீடு கட்டி விடுறான்னு கேட்பான் தெலுங்கு பேசுறவன். அது மாதிரி ஒரு இஸ்லாமியன் ஒரு தெலுங்கு பேசுறவன் போய் உங்க அக்கா வீடு கட்டி விடுறான்னு கேட்பான், கோபமே வராது. அப்படியான ஒரு பண்பாடு தமிழகத்தில் இருக்கு. அதே போல தச்சு வேலை, நகை வேலை செய்யக்கூடிய ஆசாரிகள், அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கான உறவு முறை என்பது அப்பன்புள்ள உறவு. இப்படியான ஒரு அருமையான அடி கட்டுமானத்தை கொண்டிருக்கின்றது TamilNadu. நீ நினைக்கிற மாதிரி அங்கே வடக்கிலே நினைக்கிற மாதிரி இங்கே உன்னுடைய வேலையை செய்து இங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கி விடலாம் என்று நீ கனவு கொண்டாயானால் நீ என்ன ஆவே அப்படின்னு சொன்னா, கண்டவனெல்லாம் செருப்பால் அடிச்சு உன்னை விரட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டியது நிச்சயம். நீ எத்தனை மாநாடு வேணாலும் நடத்து, ஜனநாயக நாடுங்கிற மாநாடு நடத்த போறேங்கிற உன்னுடைய பேர்ல பிஜேபி மாநாடு நடத்திக்க, RSS மாநாடு கூட நடத்து, முருக பக்தர்கள் மாநாடு ஏண்டா வெண்ண நடத்துறேனே, ஏன் உன்னுடைய எண்ணம் என்பது இங்கு ஈடேறும் சொல்லி நினைக்கிறியா? நீ அடித்து விரட்டப்படுவாய். அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டியதற்கு பின்னால் அங்கே என்ன நடந்தது? உனக்கு அங்கே ஓட்டு விடுகிறதா? அயோத்தி என்ற உத்தரப்பிரதேச மாநிலத்திலே ஏறக்குறைய ஒரு 10-15 தொகுதிகளை நீ இழந்திருக்க. அங்கேயே உன்னுடைய சங்கி கூட்டம் நீ ஏத்துக்கல, TamilNadu ஏத்துக்கிறோமா? TamilNadu என்பது மத நல்லிணக்கத்திற்கு ஊறிய பூமி. அந்த பூமியிலே நீ திருப்பரங்குன்றத்தை இருப்பியோ, திருச்செந்தூரை இருப்பியோ, பழனியை இருப்பியோ, எதை இருத்தாலும் உன்னுடைய பருப்பு வேகாது என்பது காலம் காலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்? முருகனுக்கு சொந்தம். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்? சிக்கந்தருக்கு சொந்தம். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்? சமணர்களுக்கு சொந்தம். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம்? பௌத்தர்களுக்கு சொந்தம். இவங்க 4 பேர் ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவங்களா? இவங்க 4 பேரும் ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவன். 4 பேருக்கும் சொந்தமான மலை. அந்த மலையிலே நீ வந்து சிக்கந்தர் மலையின் பேர் வைக்க போறான்னு சொல்லி ஒரு பல்வேறு கதைகளை கட்டுவதற்கு, அதை பேசுவதற்கு கைபர் கணவாய் வழியே வந்த நாடோடியான எச்ராஜா நாயே, உனக்கு என்னடா இருக்கிறது இருக்கின்றது? எங்களுடைய பிரச்சனை இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் இந்துக்களும் இங்கே முருகனும் சிக்கந்தரும் சமணனும் என்ன ஒருதாய் பிள்ளைகள். நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம், உனக்கு இங்கே வேலை இல்லை என்பதை நீங்கள் இங்கே அறுதியிட்டு சொல்கின்றோம். ஒவ்வொரு இஸ்லாமியன் மீதும் எந்த ஒரு பழி விழுந்தாலும் அதற்கு முன்னால் ஒரு இந்து நிற்பான், அதற்கு முன்னால் ஒரு கிறிஸ்தவனும் நிற்பான். எத்தனை கோயிலடா இஸ்லாமியன் கட்டி கொடுத்திருக்கான் அந்த நாட்டுல? ராமேஸ்வரம் கோயில் வரலாறு தெரியுமா உனக்கு? கிழவன் சேதுபதி மன்னராக இருக்கும்போது அவரிடம் அமைச்சராக இருந்தவர் வள்ளல் சீதக்காதி மரைக்காயர். அந்த வள்ளல் சீதக்காதி மரைக்காயருடைய தொழில் இங்கே மந்திரி சபையிலே அமைச்சராக இருக்கின்றார். அவருடைய தொழில் கடல் வாணிபம் செய்வது. ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு விட அதிகமான சொத்துடையவர் வள்ளல் சீதக்காதி. ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கான செல்வங்களை வழங்கியவர் வள்ளல் சீதக்காதி. அந்த கிழவன் சேதுபதியிடம் அமைச்சராக இருக்கும்போது இவரிடம் பணம் இருக்கின்றது, இவரை வைத்து ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று கிழவன் சேதுபதி கருதுகின்றார். அப்பதான் தம்பி சீதக்காதி, நான் இந்த ராமேஸ்வரத்திலே ஒரு கோயில் கட்டுவதற்கு விரும்புகின்றேன், நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார். இவ்வளவுதானே என்ன, உடனே செஞ்சிருவோம். கல்லே இல்லாத ஒரே மணல் பாங்கான அந்த பகுதியிலே எங்கிருந்தோ கல்லை கொண்டு வந்து உலகத்திலேயே பெரிய பிரகாரமாக உள்ள அந்த ராமேஸ்வரம் கோயிலை கட்டி கொடுத்தவன் யாரா? வள்ளல் சீதக்காதி என்ற துருக்கன் கட்டி கொடுத்த கோவில் அந்த கோவில். இடிச்சிருவோமா? ஒரு துருக்கனால் கட்டப்பட்ட கோவிலை இடித்து விடுவோமா? சொல்ல RSS நாயே, சொல்ல இந்து முன்னணி நாயே, சொல்லு, இடிச்சிருவோமா? அப்போது மிச்சம் கல் இருக்கிறது, அந்த மிச்சங்களை என்ன செய்ய என்று வள்ளல் சீதக்காதி கிழவன் சேதுபதியிடம் கேட்கின்றார். அப்போது அவர் சொல்லுகின்றார், தம்பி, நீ பிறந்த கீழக்கரையிலே ஒரு பள்ளிவாசலை அந்த கல்லிலிருந்து கட்டிவிடுன்னு சொல்றார். அதே ராமேஸ்வரம் கோயில் கட்டப்பட்ட காலத்திலேயே கட்டப்பட்டதுதான் கீழக்கரையிலே இருக்கின்ற அதே கோயில் அமைப்பிலே கல்லால் உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல் என்றும் இருக்கின்றது. இப்படி இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு கொடுத்த கொடை என்பது கொஞ்ச நஞ்சம் இல்ல. அது மாதிரி குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. திப்பு சுல்தான் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. அந்த திப்பு சுல்தான் ஆட்சிக்கு உட்பட்ட அந்த பகுதியிலே அவர் தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக உலா வரும்போது இவர் வர்றாருன்னு தெரிஞ்சு அந்த நம்பூதிரிகள் என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, அந்த கிருஷ்ணன் சிலையை தூக்கி ஆத்துக்குள்ள போட்டுறான். அவர் வர்றாரு, பீடத்திலே சிலை இல்லை. சிலை இல்லைன்னு ஒண்ணு சிலை என்னானதுன்னு கேட்கிறாரு. நம்பூதிரிகள் பேசாம இருக்கான். அவர் சொல்றாரு, நீ உண்மையை ஏற்றுக்கொண்டால் உன்னை நான் மன்னித்து விடுவேன், நீ மறுத்தாயானால் உனக்கு கடுமையான தண்டனை கொடுப்பேன் சொல்லும்போது அந்த நம்பூதிரிகள் சொல்கின்றார்கள், மன்னர் அவர்களே, நீங்கள் முசல்மான், கிருஷ்ணனை அவமதித்து விடுவீர்கள் என்ற காரணத்திற்காக நாங்கள் அதை ஆற்றிலே தூக்கி போட்டு விட்டோம், அதை தேடி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றான். ஆத்துல போட்ட சிலையை எப்படி தேடி எடுக்க முடியும்? நடாத்துல முடி போட்டு வந்துட்டான். அப்பொழுதுதான் திப்பு சுல்தான் சொல்கின்றார், நான் இங்கே 30 நாட்கள் தங்குவேன். அந்த 30 நாட்களுக்குள் ஒரு கிருஷ்ணன் சிலையை என்னுடைய செலவிலே, என்னுடைய அரசாங்கத்தின் செலவிலே நீ செய்து அந்த பீடத்திலே வைத்து நீ கும்பாபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார். அதை போல இன்று குருவாயூரிலே இருக்கின்ற அந்த கிருஷ்ணன் சிலை என்பது மாவீரன், இந்த மண்ணிலே வெள்ளைக்காரன் பெரிதும் பெயர்ந்த ஒரு மாவீரன் திப்பு சுல்தான். வெள்ளைக்காரன் யாருக்குமே பயப்படல. இந்தியாவிலே சொல்லுகின்றான், திப்பு சுல்தான் என்ற தலை மதிலை இந்த மண்ணிலே வீழ்த்தாதவரை நம்முடைய வெள்ளை அரசாங்கம் நீடிக்க முடியாது சொல்லி வெள்ளை ஸ்ரீ பிரபு எழுதுகின்றான். அப்படிப்பட்ட மாவீரன் திப்பு சுல்தான் செய்து கொடுத்த சிலைதான் அந்த குருவாயூரில் இருக்கின்ற கிருஷ்ணன் சிலை. இப்படி இந்த மண்ணிலே, இந்த மதுரையில் இருக்கின்ற பெரிய பள்ளிவாசலுக்கு கூட கூன்பாண்டியன் காலத்திலே அந்த பள்ளிவாசலுக்கு தேவையான 10 ஏக்கர் நிலமும் கொடுத்ததாக வரலாறு சொல்கின்றது. எனவே இப்படியான இந்துக்களும் இஸ்லாமியர்களும், இஸ்லாமிய கோயில்களுக்கு இந்துக்களும், இந்து கோயில்களுக்கு இஸ்லாமியர்களும், கிறிஸ்தவ கோயில்களுக்கு இந்துக்களும், இப்படி எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் எல்லாமாக ஒன்றோடு ஒன்று கலந்து வாழ்ந்து ஒரு மத நல்லிணக்க பூமியாக TamilNadu வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த பூமியிலே ஒரு விஷ விருட்சமாக இன்று மதுரையிலே கலவரத்தினுடைய முதல் பணியை தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்களை நம்முடைய அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து மோதி வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.